வணக்கம். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியோட பாலியல் வன்கொடுமை, இந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்கப்பெற செய்ய வேண்டும்னு அந்த குற்றத்தை செய்த ஞானசேகர் திமுகவை சார்ந்தவர், அவருடைய ஆதாரங்களை தொடர்ச்சியாக வெளியிட்டுட்டு வரோம். இப்போ மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காவல்துறை எவ்வளோ கஷ்டப்பட்டு பல உண்மைகளை மறக்க முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மைகள், அதனுடைய அடிப்படை ஆதாரங்களையும் வெளியிடலாம் அப்படின்னு. இந்த ஞானசேகர் என்பவர் யார் அப்படின்னு அந்த ஒரு பின்புலம், இவர் எப்படி 10 வருஷமாக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரார் அப்படின்னு சொல்லி சில கேள்விகளை நேற்றுக்கு வந்து நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்காங்க. காவல்துறை எப்படி இந்த ஒருவர் தான் வந்து குற்றம் புரிந்தார் நீங்கள் சொன்னீங்க, முடிவெடுத்தீங்க அப்படின்னு. இந்த கேள்விக்கான அடிப்படை என்னென்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு 2 பேர் வந்து ஒரே ஒருத்தரை எதிர்க்க முடியலையா அப்படிங்கிற அடிப்படை கேள்வி வரும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் 2 பேர் இருந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக வருகிறது. இந்த ஞானசேகர பின்புலத்தை வந்து என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இவரோட மனைவி வந்து அதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தற்காலிக பேராசிரியராக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த பேராசிரியர் வேலை கிடைப்பதற்கே ஒரு மந்திரியிடமிருந்து அழுத்தம் வந்து வேலை கிடைத்ததாகவும் ஒரு தகவல். ஸோ அந்த மனைவி அங்கே தற்காலிக பேராசிரியர் இருக்கிறனால இவர் திமுக கொடி கட்டின ஜீப்பில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே பெரிய ஜபர்தஸ்தாக போயிட்டு போயிட்டு வர்றது இவரோட வாடிக்கை. இப்போ இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளைக்கு வந்து காவல்துறை விசாரணைக்கு கூப்பிட்டதில் இவரை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ காவல்துறை நிலையத்தில் வந்து ரகலை பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவோட வட்ட செயலாளர் சண்முகம். அதே ஏரியா திமுக வட்ட செயலாளர், அவரோட பேர் சண்முகம். இப்போ வந்து காவல் நிலையத்துக்குள்ள கூட சிசிடிவியெல்லாம் பொருத்தியிருக்கிறாங்க. இவர் விசாரணை பண்ணக்கூடிய அந்த ஃபுட்டேஜை வந்து காவல்துறை வெளியிடுமா? இந்த மாதிரி சண்முகம் என்பவர் வட்ட செயலாளரோட தலையீடெல்லாம் இல்லை அப்படின்னு நிரூபிப்பதற்கு அந்த ஃபுட்டேஜ் வெளியிடுமா? காப்பாற்றுறதுக்கு தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் திடீர்னு எல்லா கேமராவும் பழுதடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு அவசர அவசரமாக ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு இல்லை இல்லை 57 கேமரா தான் போச்சு, பாக்கி கேமரா வேலை செய்யுதுன்னு பூசி முழுகுனீங்கிறத உண்மை வெளியில் தெரிஞ்சு போச்சு இல்லை. அடுத்தது ஒன்று பார்த்தோம்னாக்கா, ஞானசேகருக்கு ஒரு மனைவி மட்டும் இல்லை, ரெண்டாவது மனைவி ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஸ்கூலில் படிக்கும்போதே வந்து கூட படித்த ஒரு மாணவியோட வந்து தவறாக நடந்து அந்த பெண் கர்ப்பமாகி வேறு வழி இல்லாமல் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போ முதல் மனைவி ரெண்டாவது மனைவி 2 பேரும் ரெண்டே வீட்டில் தான் இருக்காங்க. சரி, இவர் 2 மனைவி ப்ளஸ் இந்த பாலியல் குற்றம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா அது இல்லை, 3 பேரை மொத்தம் சீரழிச்சிருக்காரு. இந்த காம கொடூரம் 3 பேரை சீரழிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து ஒரு தாசில்தாரோட மகள்னு ஒரு தகவல் வந்திருக்குது. இன்னொருத்தங்க வந்து அதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் உணவு விடுதியில் ஒப்பந்த ஊழியராக பணிபுரியவங்க ஒருத்தங்க அப்படின்னு. மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட தோழின்னு வேற ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் முழுமையாக விசாரணையில் வெளியே கொண்டு வராமல் நீதிமன்ற காவல்னு கேட்கறதுக்கான நோக்கம் என்ன? ஒரு சப்பக்கட்டு காலில் கட்டுன்னு சொல்லி அவர் வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் படுக்க வச்சு உய்யாரமாக கவனிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? ஆளுங்கட்சியோட அழுத்தமாக?
இப்போ என்ன எதிர்பார்க்கணும்னா போலீஸ் காவல் எடுத்திருக்கணும். போலீஸ் காவல் எடுத்து விசாரணை பண்ணியிருக்கணும். இப்போ விசாரணை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைன்னு தெளிவாக தெரியுது. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து மாணவர்கள் மத்தியிலேயே பரவி இருக்குது. அங்கே போராடக்கூடிய மாணவர்களே இந்த இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. இவ்வளோ கூடிய விஷயங்கள் வந்து தரவுகள் வந்து ஒரு சாமானியனாக இருக்க நமக்கே கிடைக்கும்போது காவல்துறை கிடைக்காமலே இருக்கும். யாரை காப்பாற்றுறதுக்கு, யார் மூடி மறைக்கிறதுக்கு இந்த நாடகம்? மேலும் இந்த சண்முகம் வட்ட செயலாளர் ஞானசேகருக்கும் இரும் நெருங்கிய நண்பர்கள். இவர்களுக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தா, இவங்க ரெண்டு பேருமே அங்கே இருக்கிற ஜிம் ஏழுமலைன்னு ஒரு ரவுடி இருக்கிறான். அந்த ரவுடியோட கூட்டாளிகள், அந்த ரவுடிகிட்ட வேலை பார்த்து கூட்டாளிகள். ஸோ அந்த ஒரு சகவாசம் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கள்ளசாராயம், கஞ்சா போன்ற பொருள்கள் விற்பதற்கான முழு முக்கிய காரணகர்த்தாக்கள் இவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. காவல்துறைக்கு சுதந்திரம் கிடைச்சி விசாரணை நடக்குமா? முறையாக விசாரணை நடந்து இந்த பெண் மட்டுமல்ல, மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்க செய்யுமா? அந்த நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் ஓயப் போவதில்லை. மேலும் பல உண்மைகள் கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வெளிக்கொண்டு வந்து இந்த உண்மை என்னங்கிறது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய ஜனநாயக கடமை. அது தொடர்ந்து நடக்கும். இதற்காக நீங்கள் என் மேலே என்ன அவதூறு வச்சு நேற்றுலேருந்து பரப்பிட்டுருக்கீங்களா அவதூறு வீடியோ, அது மாதிரி என்ன வச்சு அவதூறு பரப்பி முயற்சி பண்ணாலும் வாழ்த்துக்கள் பண்ணுங்கள். ஆனால் இந்த நியாயம் கிடைக்கப்பெறும் வரை, இந்த திமுகவின் முகத்திரை கிழிக்கும் வரை நாங்கள் ஓயப்போவதில்லை. நன்றி.